அனைவருக்கும் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆறு உள்ளவாயா ஆறு உள்ளவா. இன்றைக்கு இங்கே ஒரு முக்கியமான கோரிக்கைகளுக்காக இங்கே கூடியிருக்கிறோம். ஒரு நாள் இடைவெளியில் நாம் விடுத்த அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் நான் காணிக்கையாக்குகிறேன். அடுத்து இன்று காலையில்தான் அழைப்பு விடுத்தோம். தகவலவன் இடதுசாரி தோழர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் முருகன் அவர்களும் அவரோடு இணைந்து மேனாள் ஒன்றிய செயலாளர் அப்பா கணபதி அவர்களும் இங்கே வருகை தந்து மூத்த தோழர் இடதுசாரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மேனாள் நகர செயலாளர் தோழர் கந்தசாமி அவர்களும் வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வலு சேர்த்திருக்கிறார்.
கந்தசா கந்தசாமி முன்னாள் நகராட்சி செயலாளர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இங்கே கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், திருச்செந்தூர் நகரில் ஒவ்வொரு நாளும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் இங்கே தொழில் நிமித்தமாக வரக்கூடிய மக்கள் என நாள்தோறும் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் இங்கே வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த கூட்டத்தினால் கடும் போக்குவரத்து நெருக்கடி உருவாகிறது. திருச்செந்தூருக்குள் செல்ல முடியாத அளவிற்கு அல்லது பக்தர்களும் இலகுவாக வந்து முருகனை தரிசித்துவிட்டு திரும்புவதற்கு ஏற்ற சூழல் இல்லாத அளவிற்கு வெகு நேரம் ஆகிறது என்கிற குற்றச்சாட்டு மேலெழுந்து வருவதை நாம் அனைவரும் அறிவோம். அரசும் அதற்குரிய ஏற்பாடுகளை ஒவ்வொன்றாக செய்து வருகிறது. பல்வேறு கட்சிகள், சமூக நல அமைப்புகள் திருச்செந்தூர் நிரம்பி வழிகிற இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு, போக்குவரத்து நெருக்கடியை சீரமைப்பதற்கு தங்களால் இயன்ற அளவில் இயன்ற அடையாளத்தோடு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளும் அந்த கோரிக்கையை முன்வைத்து தொடர்ச்சியாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் திருச்செந்தூர் முழுவதும் பல ஆண்டுகளாக ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு, குறிப்பாக வணிக நிறுவனங்கள் லாட்ஜ் கட்டிடங்களை கட்டுவதற்கென பல்வேறு வரையறைகள் உள்ளன. ஆனால் எந்த வரையறைகளையும் முறையாக பின்பற்றாமல் இங்கே கட்டுமானங்கள் எழுப்பப்படுகிறது, விடுதிகள், லாட்ஜுகள் எழுப்பப்படுகின்றன. திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய லாட்ஜுகளும் எத்தகைய முறையாக அனுமதியையும் பெற பெறாமல் இயங்கி வருவதை அறிந்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். கோவில் நகரத்தில் குறிப்பிட்ட தூரத்திற்கு மேலாக கட்டிடங்கள் எழுப்பக்கூடாது என்கிற வரையறை இருக்கிறது. அதுபோல ஒரு லாட்ஜ் அல்லது வணிக நிறுவனத்தை கட்டினால் மூன்று பக்கம், இடது பக்கம், வலது பக்கம், பின்பக்கம் என்று அந்த கட்டிடத்திற்கு மூன்று பக்கமும் பத்து அடி இடைவெளி இருக்க வேண்டும் என்று பொறியியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல ஒரு வணிக கட்டிடத்தை உருவாக்கினால், ஒரு லாட்ஜை உருவாக்கினால், தங்கும் விடுதியை கட்டினால் எத்தனை அறைகள் இருக்க வேண்டுமோ அந்த அத்தனை அறைகளுக்கு தங்க வரக்கூடிய மக்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏற்ற வகையில் பார்க்கிங் வசதிகளை செய்து தர வேண்டும் என்கிற வரையறை இருக்கிறது. இதையெல்லாம் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த லாட்ஜ் மூலம் வெளியேற்றப்படுகிற கழிவு நீர் பாதாள சாக்கடை திட்டத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்வியும் இங்கே இருக்கிறது. இங்கே பல நூற்றுக்கணக்கான லாட்ஜுகள், தங்கும் விடுதிகள் இயங்குகின்றன. அவையெல்லாம் இந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் இயங்குகிறதா? திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகம் ஏன் இவ்வளவு அலட்சியம் காட்டுகிறது, மெத்தன போக்கோடு செயல்படுகிறது? ஏன் இதை ஒரு ஒழுங்குபடுத்துவதற்கான வேலைகளை செய்ய மறுக்கிறது என்கிற கேள்விகளோடு தான் விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் இங்கே கூடியிருக்கிறோம். மிக குறிப்பாக சமீப காலமாக திருச்செந்தூரில் வீட்டையே லாட்ஜுகளாக, குளியல் அறைகளாக, கழிப்பிடங்களாக பயன்படுத்தி வருவதை நம்மால் உணர முடிகிறது. அந்த செய்திகளை நாம் அறிய முடிகிறது. இதுவெல்லாம் எப்படி அவர்கள் இயக்குகிறார்கள் என்று நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. வாடகைக்கு வர வரக்கூடியவர்கள் அல்லது பக்தர்கள் அதை ஒரு வாடகை இடமாகத்தான் பார்ப்பார்கள். அங்கே வாகனங்களை பொது இடங்களில், பொது வீதியில் நிறுத்துவார்கள். ஒரு வாடகை கட்டிடங்களில், ஒரு லாட்ஜுகளில் தங்கியிருப்பவன் உள்ளாடைகளோடு திரிவது என்பது இயல்பாக மாறிவிட்டது. அப்படி அவர்கள் உள்ளாடைகளோடு மொட்டை மாடியில் நிற்பது, பால்கனியில் நின்று பேசுவது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தைகள், பெரியோர்களை பெரிதும் கஷ்டப்பட வைக்கிறது. மிகப்பெரிய மன உளைச்சலை அவர்களுக்கு உண்டாகிறது. ஏற்கனவே ஒரு முறை அந்த பகுதி புளியடி தெரு சபாபதிபுரம் என்கிற அந்த பகுதியில் பகுதியை சார்ந்த தோழர்கள், மக்கள், பொதுமக்கள் ஒருங்கிணைந்து வந்து நவம்பர் முப்பது என்று நினைக்கிறேன், செப்டம்பர் முப்பது அன்று இதே நகராட்சியை கண்டித்து ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அன்றைய தினத்தில் நகராட்சியினுடைய கவுன்சிலர்களும் இரண்டு பேர் அந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு நல்கி போராடி இருக்கிறார்கள். ஆனால் நகராட்சி நிர்வாகம் அதன் அடிப்படையில் உடனடியாக அந்த வீட்டை லாட்ஜுகளாக மாற்றி இயக்கக்கூடிய அந்த வீட்டை சீல் வைத்திருக்கிறார்கள்.
அதை கண்டு ஆறுதல் அடைய முடியாத அளவிற்கு ஒரு நான்கு நாட்கள் இடைவெளியில் மீண்டும் அந்த வீடுகளை அந்த பூட்டை அகற்றி திறந்து விட்டிருக்கிறார்கள். மீண்டும் இயக்குவதற்கு திறந்து விட்டிருக்கிறார்கள். இது எப்படி நடந்திருக்க முடியும்? நகராட்சி நிர்வாகமே அது முறைகேடாக இயங்குகிறது என்று ஆய்வு செய்து சீல் வைத்த பிறகு எந்த காரணமும் இல்லாமல், முறையான எந்த விளக்கமும் இல்லாமல் மீண்டும் அந்த முறைகேடான வகையில் இயங்குகிற அந்த வீட்டை வீட்டை லாட்ஜாக மாற்றி இருக்கக்கூடிய அந்த இடத்தை எப்படி மீண்டும் இயங்குவதற்கு நகராட்சி நிர்வாகம் அனுமதித்தது என்கிற கேள்வியும் நமக்கு இருக்கிறது. அன்றைய தினம் அந்த மக்களுக்கான போராட்டத்தை நடத்தியிருந்த நிலையில் காவல்துறை சூமோட்டாவாக ஒரு தன்விருப்பமாக வந்து அன்றைக்கு வழக்கு போட்டிருக்கிறது. இந்த சூழலில் அது ஒரு தவறான நடவடிக்கை. எப்போதுமே மக்களுக்காக உரிமைகளுக்காக போராடுகிற மக்கள் மீது அன்றைக்கு காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அது சிறிய அளவிலான செக்ஷன் அடிப்படையிலான வழக்கு என்றாலும் கூட அது நியாயமான போராட்டம். அதற்காக வழக்கு செய்யப்பட்டிருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அளவில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக நம்முடைய பெருமதிப்பிற்குரிய காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் கோவில் காவல் நிலைய கண்காணிப்பாளர் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளிடம் பேசினார்கள். நம்முடைய கோரிக்கையை கேட்டறிந்தார்கள். நம்முடைய கோரிக்கைகளை அவர்களிடம் விளக்கி சொன்னோம். நம் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை அவர்களிடம் விரிவாக எடுத்துரைத்தோம். அதன் அடிப்படையில் உயர் திரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு உங்களை அழைக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் பங்கேற்க வேண்டும். உங்களுடைய கோரிக்கைகளை அங்கே முறையிடலாம். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்கிற உறுதியை தந்தார். அவரிடம் நாம் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தோம். நாங்கள் முற்றுகை போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டமாக உருமாற்றிக் கொள்கிறோம். ஆனால் கோரிக்கைகளை வலியுறுத்தி அடையாளப்படுத்தி மக்களிடம் பேசிவிட்டு பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிறோம் என்று சொல்லி, குறிப்பாக முறைகேடாக இயங்குகிற அந்த ஐந்து வீட்டையும் மீண்டும் சீல் வைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த போராட்டம் முடிவுக்கு வரும். இல்லையெனில் அங்கேயே பேச்சுவார்த்தை கூடத்திலேயே வட்டாட்சியர் அலுவலகத்திலேயே நாம் ஒரு உள்ளிருப்பு போராட்டத்தை மேற்கொள்வோம் என்ற தகவலையும் அவரிடம் சொன்னோம். நிச்சயம் இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்கிற உறுதியை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வேளையில் பெருமதிப்பிற்குரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் நமக்கு இங்கே பாதுகாப்பு நல்கி நம்முடைய கோரிக்கையை கேட்டறிந்தவர்களில் ஒருவராக இருக்கிற ஆறுமுகநேரி காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் பாதுகாப்பு நல்கி இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் யாவருக்கும் இந்த மக்களுக்கான கோரிக்கையை செய்தியாக்கி தருவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கும் யூடியூப் சேனல்களை சார்ந்தவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இடதுசாரி தோழர்களுக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் பங்கேற்றிருக்கிற அக்கா ஜெயக்கொடி அவர்களுக்கும் இந்த வேளையில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் நம்முடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போது முழக்கமிட இருக்கிறோம். உரத்து முழங்க வேண்டும். அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு ஒரு அடையாள போராட்டமாக இந்த போராட்டத்தை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். இத்தோடு இந்த போராட்டத்தை நாம் கைவிடவில்லை. திருச்செந்தூரில் இந்த வணிக நிறுவனங்கள் முறைப்படி இயங்குவதற்கான சூழலை உருவாக்குகிற வரை, போக்குவரத்து நெருக்கடி சீராக கூடிய வரை நாம் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்கவிருக்கிறோம். பல்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கவிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இந்த பாதிப்புகளை எல்லாம் விளக்கி எடுத்துரைத்து ஒரு துண்டறிக்கையாக அச்சிட்டு வீதி வீதியாக நாம் மக்களிடம் கொண்டு சேர்த்து ஒரு மாபெரும் மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கவிருக்கிறோம். முருகன் கோவில் நம்முடைய கோவில், நம் மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய கோவில். இந்த முருகன் கோவிலை நம்பிதான் ஒட்டுமொத்த திருச்செந்தூர் சுற்றுவட்டார மக்களும் இருக்கிறார்கள். முருகப்பெருமானை தரிசிக்க வரக்கூடியவர்கள் மிக எளிதாக வந்து தரிசிப்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். காவல்துறைக்கும் போக்குவரத்திற்கும் போக்குவரத்து துறைக்கும் தினந்தோறும் நெருக்கடி இருக்கிறது. இயல்பாக ஒன்று இருக்கிறது. எல்லோரும் நாம் காவல்துறையையும் போக்குவரத்தையும் என்ன செய்கிறார்கள் என்கிற கேள்வியை எழுப்புகிறோம். ஆனால் இங்கே பார்க்கிங் வசதி இல்லாமல், எந்த அனுமதியும் பெறாமல் தன்னுடைய லாட்ஜுகளின் முன்பாக வரிசை கட்டி வாகனங்கள் சாலையை மறித்து நிற்பதை காண முடிகிறது. ஒரு சாதாரண சிறு குறு வியாபாரிகளை விரட்டுவதற்கு நகராட்சி நிர்வாகம் முயற்சிக்கிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலை நம்பி தொழில் செய்யக்கூடிய சின்ன சின்ன பழ வியாபாரிகள், பூ வியாபாரிகள், தின்பண்ட வியாபாரிகளை கோவிலை தூய்மைப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் வெளியேற்றுவதற்கு துடிக்கிறது. இந்த ரோட்டோரத்தில் கடை போட்டிருக்கக்கூடிய, பிளாட்ஃபார்மில் கடை போட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன இட்லி வியாபாரிகள், பாப்கார்ன் வியாபாரிகளிடம் விரட்டுகிறது. ஆனால் இந்த கார்பரேட் கொள்ளையர்கள், பெரும் முதலாளிகள் என்கிற நோக்கோடு, ஆணவத்தோடு எந்த முறையான அனுமதியையும் பெறாமல் காலங்காலமாக இங்கே கோலோச்சும் நிலையில் இருக்கக்கூடிய இவர்களும் ஒரு குட்டி கார்பரேட் தான். திருச்செந்தூரை ஒட்டுமொத்தமாக விழுங்குவதற்காக திட்டமிட்டிருக்கக்கூடிய குட்டி கார்பரேட்டுகள் தான் இந்த லாட்ஜ் உரிமையாளர்கள். முறையாக அவர்கள் லாட்ஜை இயக்குவதற்கு நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல போக்குவரத்தை சரி செய்வதற்கு இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம், தமிழக அரசு தனியார் நிலங்களை வாங்கி குவிக்க வேண்டும். இந்த வாகனங்களை உள்ளே விடாமல் அங்கேயே நிறுத்தி உள்ளே வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பல்வேறு கோவில்களில் நாம் பார்த்திருக்கிறோம். திருப்பதியில் எப்படி நடக்கிறது? ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு முன்பாக வாகனங்களை நிறுத்தி மக்கள் கோவிலுக்கு வந்து செல்வதை நாம் பார்க்க முடியும். ஆகவே அதுபோல கோவில் தரிசனம் என்பது இன்னும் வரை வெளிப்படையாக நடக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் மிக வெளிப்படையாக வெளியே நின்று, கோவிலுக்கு முன்னால் நின்று ஆயிரம் முதல் பத்தாயிரம் வரை பணம் பெற்றுக் கொண்டு பணம் வைத்திருப்பவன் முருகனை தரிசிக்கலாம் என்கிற முறையை மிக வெளிப்படையாக கடைபிடிக்கிறார். இதை அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். முருகன் அனைவருக்குமானவர், கடவுள் அனைவருக்குமானவர். எவ்வளவு கொடுமையான ஏழையாக இருந்தாலும், வறியவனாக இருந்தாலும், வலிமை பொருந்தியவனாக இருந்தாலும் கடவுள் தரிசனம் என்பது பொது தரிசனம் என்கிற ஒற்றை தரிசனமாக இருக்க வேண்டும். நூறு ரூபாய் டிக்கெட் என்று சொன்னால் நூறு ரூபாய் டிக்கெட்டில் தான் அவன் பயணம் செய்ய முருகனை தரிசிக்க வேண்டும். நீதியரசர்கள் வருகிறார்கள், நீதியரசர்கள் பரிந்துரைக்கிறார்கள், உயர் அரசு அதிகாரிகள் பரிந்துரைக்கிறார்கள் என்கிற பெயரில் அவர்கள் வந்த உடனேயே அவர்களினுடைய பெண்டு பிள்ளைகள், குடும்பத்தினர், பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில், ஏன் லட்சக்கணக்கில், மணிக்கணக்கில் காத்து நிற்பார்கள். இவர்கள் அவ்வளவு தோரணையாக பணம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அரசியல் பவர் இருக்கிறது என்பதற்காக வந்த உடனேயே இந்த பார்ப்பனர்களின் துணையோடு, அங்கு இருக்கக்கூடிய பூசாரிகளின் துணையோடு கோவிலின் கருவறைக்குள் முன்னால் வரை உட்கார்ந்து தரிசிப்பதை நாம் பார்க்க முடியும். இது மிகப்பெரிய அவமானகரத்திற்குரியது. தமிழக அரசு, இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும், ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும். பணம் பெற்றுக்கொண்டு முருகன் கோவிலுக்குள் அனுப்பது எந்த கட்சியாக இருந்தாலும் என்ன, அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பரிந்துரையாக இருந்தாலும் கூட ஏற்கக்கூடாது. திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த உயர் அதிகாரியாக இருந்தாலும் கடவுள் தரிசனம் என்பது அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். அதை நகராட்சி நிர்வாகமும் உறுதிப்படுத்த வேண்டும். நகராட்சியில் இருபத்தி ஏழு கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். யாரையும் தனிப்பட்ட முறையில் விடுதலை சிறுத்தைகள் விமர்சிக்கவில்லை. ஆனால் இருபத்தி ஏழு கவுன்சிலர்களினுடைய கடமை என்ன? திருச்செந்தூர் நகரை தூய்மைப்படுத்துவது, திருச்செந்தூர் நகரில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெருக்கடியை சரி செய்வது, இங்கு இருக்கக்கூடிய வணிக கட்டிடங்கள் முறையாக இயங்குகிறதா என்பதை உறுதிப்படுத்துவது, முருகன் கோவிலை திருச்செந்தூரை வாழ்வாதாரமாக கொண்டு தொழில் செய்கிற சிறு குறு வியாபாரிகளை பாதுகாப்பது. இதுவெல்லாம் உங்களின் பார்வைக்கு தெரிகிறதா இல்லையா? அது தொடர்பான தீர்மானங்களை இந்த நகராட்சியில் கொண்டு வந்திருக்கிறீர்களா இல்லையா என்கிற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிறோம். பாதாள சாக்கடை திட்டத்தை துரிதப்படுத்தி இங்கே கொசுக்கள் உற்பத்தியாவதை ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக மக்களை தொற்றக்கூடிய நோய்களை தடுப்பதற்கு முடிவெடுங்கள் என்று சொன்னோம், இல்லை. இந்த வடிகால் சாக்கடையை கீழே தரைத்தளத்தோடு அந்த வேலையை பணியை தொடங்குங்கள் என்று சொன்னோம், இன்னும் இல்லை. இந்த சாக்கடை கீழே தரைத்தளம் அமைக்காத வரை இதற்கு ஒரு முடிவே வராது. ஆக இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டும். கேட்டால் பொதுத்துறை என்று ஒரு காரணத்தை சொல்வீர்கள். எந்த துறையாக இருந்தாலும் மக்களின் பிரதிநிதிகள் கவுன்சிலர்கள், மக்களின் பிரதிநிதிகள் அமைச்சர், மக்களின் பிரதிநிதி நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களின் பிரதிநிதி சட்டமன்ற உறுப்பினர், மக்களின் பிரதிநிதி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், மக்களின் பிரதிநிதிகளாக வரக்கூடியவர்கள் தன்னார்வலர்களையும் இணைத்துக் கொண்டு எல்லா கட்சிகளும் இருக்கக்கூடிய தோழமை சக்திகளையும் இணைத்துக் கொண்டு, இடதுசாரி தோழர்களை இணைத்துக் கொண்டு திருச்செந்தூரை முறைப்படுத்துவதற்கு, திருச்செந்தூரை ஒழுங்குபடுத்துவதற்கு, தூய்மையான நகரமாக மாற்றுவதற்கு, முருகனை இங்கே யார் வந்தாலும் இங்கே ஒரு நியாயம் இருக்கிறது, நகராட்சி நிர்வாகம் நீதியோடு செயல்படுகிறது, காவல்துறை நிர்வாகம் போக்குவரத்து துறை நிர்வாகத்திற்கு ஒத்துழைக்கிறது என்கிற அளவில் நாம் ஒரு நேர்மையான நிர்வாகத்தை நடத்த வேண்டும். பகுதி
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
பெருந்தலைவர் காமராசருக்கு,
பெருந்தலைவர் காமராசருக்கு,
சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு,
சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு,
கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துக்கு,
கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்திற்கு,
பெண் உரிமை போராளிகளுக்கு,
பெண் உரிமை போராளிகளுக்கு,
தமிழீழ போராளிகளுக்கு,
தமிழ் ஈழ போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இடதுசாரிகளின் வீர வணக்கம்,
இடதுசாரிகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருச்செந்தூர் நகராட்சி,
திருச்செந்தூர் நகராட்சி,
திருச்செந்தூர் நகராட்சி
திருச்செந்தூர் நகராட்சி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
இழுத்து பூட்டு, இழுத்து பூட்டு,
இழுத்து பூட்டு, இழுத்து பூட்டு,
இழுத்து பூட்டு, இழுத்து பூட்டு,
இழுத்து பூட்டு, இழுத்து பூட்டு.
சபாபதிபுரம் புளியர் தெரு,
சபாபதிபுரம் புளியடி தெரு,
சபாபதிபுரம் புளியடி தெரு,
சபாபதிபுரம் புளியடி தெரு
பகுதியில் இயங்கி வரக்கூடிய
பகுதியில் இயங்கி வரக்கூடிய
பகுதியில் இயங்கி வரக்கூடிய
பகுதியில் இயங்கி வரக்கூடிய
வீட்டை லாட்ஜாக மாற்றி
வீட்டை லாட்ஜாக மாற்றி
வீட்டை லாட்ஜாக மாற்றி
வீட்டை லாட்ஜாக மாற்றி
இயங்கி வரக்கூடிய இயங்கி வரக்கூடிய
இயங்கி வரக்கூடிய இயங்கி வரக்கூடிய
கட்டிடத்தை கட்டிடத்தை
கட்டிடத்தை கட்டிடத்தை
வீட்டை வீட்டை
வீட்டை வீட்டை
இழுத்து பூட்டி இழுத்து பூட்டு
இழுத்து பூட்டு இழுத்து பூட்டு
இழுத்து பூட்டு இழுத்து பூட்டு
இழுத்து பூட்டு இழுத்து பூட்டு.
எப்படி கொடுத்தாய், எப்படி கொடுத்தாய்,
எப்படி கொடுத்தாய், எப்படி கொடுத்தாய்,
எப்படி கொடுத்தாய், எப்படி கொடுத்தாய்,
எப்படி கொடுத்தாய், எப்படி கொடுத்தாய்?
வணிக கட்டிடங்களை
வணிக கட்டிடங்களை
தங்கும் விடுதிகளை
தங்கும் விடுதிகளை
கட்டுவதற்கு கட்டுவதற்கு
கட்டுவதற்கு கட்டுவதற்கு
உரிய விதிமுறைகளை
உரிய விதிமுறைகளை
பின்பற்றாமல் பின்பற்றாமல்
பின்பற்றாமல் பின்பற்றாமல்
கட்டியுள்ள கட்டிடத்திற்கு
கட்டியுள்ள கட்டிடத்திற்கு
கட்டியுள்ள லாட்ஜுகளுக்கு
கட்டியுள்ள லாட்ஜுகளுக்கு
எப்படி கொடுத்தாய், எப்படி கொடுத்தாய்,
எப்படி கொடுத்தாய், எப்படி கொடுத்தாய்?
அனுமதி கொடுத்தாய், அனுமதி கொடுத்தாய்,
அனுமதி கொடுத்தாய், அனுமதி கொடுத்தாய்.
அனு